அன்றைக்கு அம்மா அவர்களோடு நானும் இங்கே வந்து இந்த அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு முன்னால் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு ஆண்டுகளிலே மே தின கூட்டங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டங்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டங்களிலே கலந்து கொள்ள செல்லும் பொழுது அவர்களுடன் சென்று அந்த கூட்டத்தை கண்டுகளிக்கின்ற வாய்ப்பை பெற்றவர்களில் நானும் ஒருவன். இங்கே வந்த பொழுது இதே அரண்மனை திடல்தான் என்று நினைக்கிறேன். அம்மா அவர்கள் வந்த பொழுது எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஏழில செப்டம்பர் பதினைந்து அன்று மாபெரும் பொதுக்கூட்டம் இங்கே இங்கே நடைபெற்றது. அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது தொண்ணூத்தி ஒன்றிலே முதல்வரான காலத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரை பல்வேறு திட்டங்களை அம்மா அவர்கள் ராமநாதபுரம் பகுதி மக்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியிலே நமது ராமநாதபுரம் மாவட்டத்திலே குடிநீர் பிரச்சனையும் மீனவர்கள் பிரச்சனையும் தான் என்றென்றைக்கும் இந்த பகுதியிலே தலையாய பிரச்சனைகளாக இருந்து வந்தது. அம்மா அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தின் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க ரூபாய் எண்ணூத்தி ஐம்பது கோடிக்கு காவிரியிலிருந்து குடிநீர் கொண்டு வரும் வகையில் Ramanathapuram bulk water supply scheme திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதுபோல கண்மாய்களை தூர்வாரவும் அவற்றின் வரத்து கால்வாய்களை சீரமைக்கவும் ரூபாய் ஐம்பத்தைந்து கோடியிலே ஒருங்கிணைந்த தூர்வாரும் திட்டத்தை அம்மா அவர்கள் தந்தார்கள். மூக்கையூரில் நூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன்பிடி துறைமுகம் அமைத்துக் கொடுத்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். மன்னார் வளைகுடா பகுதியிலே கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்கவும் கடல்சார் பகுதி மக்களின் மேம்பாட்டிற்காகவும் ரூபாய் நூத்தி நாற்பது கோடி மதிப்பில் பெரும் திட்டத்தையும் அம்மா அவர்கள் தீட்டி தந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் மீன்வள மேம்பாட்டை மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டிய பெருமை இதயதெய்வம் அம்மா அவர்களையே சாரும் என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாகவே அறிவீர்கள். ஆதி திராவிட மாணவ மாணவியர்கள் தங்கி முறையான கல்வி பெறவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவ மாணவியர்கள் தங்குவதற்கு வசதியாகவும் அனைவருக்கும் கல்வி இயக்கம் எனும் திட்டத்தை இதே ராமநாதபுரத்தில் தான் இதயதெய்வம் அம்மா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மக்கள் நலனுக்காக இதயதெய்வம் அம்மா அவர்கள் தொடங்கி வைத்த திட்டங்களை முடக்குவதை மட்டுமே தங்கள் பணியாக செய்து கொண்டிருக்கின்றது இன்றைக்கு திராவிட மாடல் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களின் திமுக அரசாங்கம். எனக்கு முன்னாலே பேசிய அன்பு சகோதரர், உங்களது ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் முதுகுளத்தூர் முருகன் அவர்கள் சொன்னது போல இங்கே தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் இன்று வரை உலகளாக பாராட்டப்படுகின்றன. ஏன் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் பிற மாநிலங்களிலும் பிற நாடுகளிலுமே பின்பற்றப்படுகின்ற அளவிற்கு அவரது ஆட்சி காலத்திலே அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்தார்கள். தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு ஆட்சி காலத்திலே தொட்டில் குழந்தை திட்டம் என்ற சிறப்பான திட்டத்தையும், அதுபோல அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு தங்கத்தின் விலை நாளொன்றும் பொழுதொரு மேனியுமாக ஏறிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு பவன் அறுபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு சென்றுவிட்டது. ஏழை எளிய மக்கள் தாலியிலே தங்கத்தை அணிய வேண்டும் என்பதற்காகவே தாலிக்கு தங்கம் திட்டத்தை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதுபோல எல்லா பகுதிகளிலுமே அம்மா அவர்கள் கொண்டு வந்த அம்மா உணவகங்கள் நாடு முழுவதும் இன்றைக்கு பிற மாநிலங்களில் கூட பின்பற்றப்படுகின்ற அளவிற்கு ஏழை எளிய மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் பயன்படுகின்ற விதமாக குறைந்த விலையில தரமான உணவை வழங்குகின்ற அந்த அம்மா உணவகம் திட்டம் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களிலே சிறப்பான திட்டங்களிலே ஒன்று என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது தொடங்கி அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுக்கு உரிய வசதிகளை அம்மா அவர்கள் செய்து வந்தார்கள். அவற்றை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் கைவிட்டு விட்டார்கள். அதுபோல அம்மா திருமண மண்டபங்கள், பள்ளி செல்கின்ற மாணவிய மாணவ மாணவியர்களுக்கு பயன் தருகின்ற விதமாக விலையில்லா சைக்கிள் வழங்கும் திட்டம், அதுபோல தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற ஏழை எளிய மக்களின் உடல் நலத்தை பேணுகின்ற விதமாக அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டம், பாலூட்டும் தாய்மார்களுக்காக பொது இடங்களிலே தனி அறை திட்டம், அதுபோல அம்மா உப்பு என்கிற திட்டம், அம்மா அழைப்பு மையம் கால் சென்டர் என்கிற திட்டம், இளைஞர்கள் மாணவர்களின் உடல் நலத்தை பேணுகின்ற விதமாக எல்லா பகுதிகளிலும் அம்மா உடற்பயிற்சி கூடங்கள், அதுபோல தாய்மார்களுக்கு அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம், அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம் என கருவிலிருந்து கல்லறை வரை நமக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும், குறிப்பாக புரட்சி தலைவர் அவர்களின் அரசியல் வாரிசாகிய அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனால்தான் எப்படி புரட்சி தலைவர் மறைந்த பிறகும் அவரது புகழ் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களால், ஏன் இந்திய மக்களால் இன்றென்றைக்கும் பாராட்டப்படுகிறதோ, அதுபோல அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னும் அம்மா போன்ற தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இல்லை என்கின்ற தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற தாய்மார்களும் பெரியோர்களும் ஏங்குகின்ற செய்தியை நாம் தினமும் கேட்கிறது. அம்மா அவர்கள் இருந்தால் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு எவ்வாறு பராமரிக்கப்பட்டிருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். இன்னும் சில பேர் கேட்கலாம், கொலை கொள்ளை எப்பொழுது இருக்கிறது என்று. ஆனால் கேள்விப்படாத அளவுக்கு தினம் தினம் கொலை கொள்ளை இல்லாத நாளே இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு நிலை மோசமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு சிறிதும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இந்த ஆட்சியிலே நிலவி வருகிறது. தினம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் சிறுமிகளிலிருந்து வயது மிகுந்த மூதாதையர் வரை இன்றைக்கு பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த ஆட்சியாளர்களின் கையாலாக தனம்தான். காவல்துறைக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இதற்கெல்லாம் பொறுப்பேற்காமல் இன்றைக்கு ஊரூராக சுற்றி பவனி வந்து கொண்டிருக்கின்றார். செல்கின்ற இடங்களெல்லாம் பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார். இன்னும் சொல்ல போனால் போகின்ற இடங்களிலெல்லாம் அவரை அங்கே உள்ள குழந்தைகள் அப்பா அப்பா என்று கூப்பிடுவதாக அவர் சொல்வதை பார்த்து சமூக வலைதளங்களிலே எத்தனை கிண்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தெரியும். நேற்றைக்கு கூட சென்னையிலே நமது புதிய தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்த பொழுது அங்கே வந்திருந்த ஊடக நண்பர்கள் என்னிடம் கேட்டார்கள், முதல்வர் அவர்கள் தன்னை பார்க்கின்ற குழந்தைகள் எல்லாம் அப்பா அப்பா என்று சொல்லி அவரை கூப்பிடுவதாக மகிழ்கிறாரே என்று. அதற்கு நான் சொன்னேன், தாத்தா வயசுல இருக்கிறவரை அப்பான்னு கூப்பிடுறதுனால அவருக்கு ரொம்ப பெருமிதமா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு தமிழ்நாட்டிலே டெய்லி பத்திரிகையிலும் சரி ஊடகத்திலும் சரி சிறுமிகள் படுகின்ற பாடு, சிறுமிகளுக்கு எதிரான குற்றங்கள், சிறுமிகளுக்கு எதிரான வன்முறைகள் இன்றைக்கு நிகழாத நாளே இல்லை என்கிற அளவிற்கு நம்ம எல்லாம் அச்சுறுத்துகின்ற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது. மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா விற்பனை. இன்னும் சொல்ல போனால் மாணவர்களையும் இளைஞர்களையும் குறிவைத்து போதை மருந்து பொருள்கள் விற்பனை செய்யப்படுகிறது. போதை மருந்து, போதை சாக்லேட், மாத்திரைகள் என, பிஸ்கட்டுகள் என பள்ளி கல்லூரிகளுக்கு அருகிலெல்லாம் மாணவர்களை இளைஞர்களை குறிவைத்து இன்றைக்கு போதை மருந்து வியாபாரம் கொடிகட்டி பறக்கிறது. அதை காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியும். காரணம் என்னவென்றது உங்களுக்கு தெரியும். காரணம், அதிலே ஆளுங்கட்சியினரின் தொடர்போடு அவர்களது ஆசீர்வாதத்தோடு, இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியினரே அதிலே பங்கு பெறுகின்ற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதை மருந்து கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு படித்த இளைஞர்கள் எல்லாம் போதை மருந்து பழக்கத்திற்கு அடிமையாகி கூலிப்படைகள், இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் கூலிப்படைகளாக மாறி ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் யாரது உயிரையும் எடுக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நாட்டிலே நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு தேர்தலுக்கு பின் மக்களை பொய்யை சொல்லி ஏமாற்றி வருகிறார். அவரது கையாளாதனத்தை மறைப்பதற்காக மத்தியிலே உள்ள ஆட்சியாளர்களை மேல் பழி போடுகிறார். ஏழை எளிய மக்களின் பசியை போக்க அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகங்கள் இன்றைக்கு கேட்பாரற்று கிடக்கிறது. பள்ளி மாணவர்கள் மேற்படிப்புக்கு உதவும் விலையில்லா மடிக்கணினிகள் மற்றும் விலையில்லா மிதிவண்டிகள், ஏழை விவசாயிகள் வாழ்க்கை தரம் மேம்பட விலையில்லா ஆடு மாடு கோழி வழங்கும் திட்டம், மகளிர்க்கென தனி காவல் நிலையங்கள், மகளிர் சுய உதவிக்குழுக்கள், தாலிக்கு தங்கம், தொட்டில் குழந்தை திட்டம், பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனியறை, உள்ளாட்சி அமைப்புகளிலே பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என இதயதெய்வம் அம்மா அவர்கள் தீட்டிய எண்ணிலடங்கா திட்டங்கள் அனைத்தும் தேசிய அளவிலே முன்னுதாரணமாக திகழ்கின்ற திட்டங்கள். இன்றைக்கு மக்களை ஏமாற்றும் போக்கு ஒன்றை மட்டுமே இலக்காக கொண்டிருக்கின்ற திமுக அரசால் மாணவ மாணவியர்கள் தொடங்கி இளைஞர்கள், விவசாயிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளிகள், மாற்றுத்திறனாளிகள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் என அனைத்து தரப்பினரும், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பினரும் அளவில்லாத துயரத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறைக்கு அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் முடக்கிவிட்டு இன்றைக்கு பெயரை மாற்றி அவர்கள் திட்டங்களை புதிதாக தொடங்குவதாக அறிவித்து வருகிறார்கள். விவசாயத்தையும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் அளிக்கும் திட்டங்கள், இளைஞர்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம், பல முறை உயர்த்தப்பட்ட பால் மற்றும் பால் பொருட்களின் விலை, பன்மடங்கு அதிகரிக்கப்பட்ட மின் கட்டணம், பத்திரப்பதிவு மற்றும் முத்திரைத்தாள் கட்டண உயர்வு, சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் வரி, நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்பு என அனைத்து விதமான வரிகளையும் கட்டணங்களையும் உயர்த்தி இருக்கிறது திமுகவின் இந்த கையாலாகாத அரசு. இன்னும் சொல்ல போனால் தலைநகர் தொடங்கி கடைக்கோடி தமிழங்கள் தமிழகத்தில் உள்ள கிராமங்கள் வரை இன்றைக்கு சர்வசாதாரணமாக கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டம் ஆளுங்கட்சியினரின் ஆசியோடு நடைபெற்று வருகிறது. இன்னும் சொல்ல போனால் மணல் கொள்ளையை, அதுபோல தமிழ்நாட்டின் தாது வளத்தை கொள்ளையடிக்கின்றவர்களை தடுக்கின்ற அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் கொலை செய்யப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள். இது போன்ற ஒரு மோசமான சூழ்நிலை இதுவரை தமிழ்நாடு சந்தித்ததில்லை என்கின்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. இது இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே நமது பழனிசாமி ஆட்சியிலே அவர் செய்த தவறுகளை எல்லாம் எதிர்த்து எந்தெந்த திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொல்லி போராடினாரோ, இன்றைக்கு பழனிசாமிக்கெல்லாம் தாண்டி பெரிய பழனிசாமியாக, மக்களை ஏமாற்றுகின்ற சாமியாக ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த வரை திமுகவில் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியவில்லை. ஆனால் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா விட்டு சென்ற ஆட்சியை, அந்த நான்கரை ஆண்டு ஆள ஆட்சியிலே ஆட்சியை ஒரு வியாபார நோக்கத்தோடு வணிக நிறுவனம் போல் ஒரு நான்கு ஐந்து பேர் அல்லது பத்து பேர் சேர்ந்து கொண்டு மக்களின் வரிப்பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து ஏலம் போட்ட காரணத்தினால் அவர்கள் பயந்து கொண்டு தங்கள் மீது வழக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுகவிற்கு வழிவிட்டு இன்றைக்கு ஒதுங்கி நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நடந்த அத்தனை தேர்தல்களிலும் அம்மா அவர்கள் கண்ட அந்த வெற்றி இயக்கம், புரட்சி தலைவர் உருவாகிய வெற்றி இயக்கம் தோல்வியைத்தான் தழுவி வருகிறது என்பது உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். பழனிசாமி இந்த ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட புரட்சி தலைவரின் இயக்கத்தை ஒரு வட்டார கட்சியாக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மாத்திரம் ஆளுமை செலுத்துகின்ற கட்சியாக இன்றைக்கு மாற்றிவிட்டார். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற பல சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் இன்றைக்கு பழனிசாமிக்கு எதிராக திரண்டு இருக்கிறார்கள். பழனிசாமியால் தமிழ்நாட்டின் தென்பகுதிக்கெல்லாம் வர முடியாத அளவிற்கு அவர் அவர் ஆட்சியிலே ஒரு அரசியல் தவறுகளை செய்த காரணத்தினால் இன்றைக்கு அவரால் இந்த பகுதியிலெல்லாம் தலை காட்ட முடியாத அளவிற்கு நிலைமை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பழனிசாமி செய்த தவறுகளால் மக்கள் திருந்தி இருப்பார்கள் என்று ஆட்சிக்கு வந்த திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோம் என்று மார்த்தட்டி கொண்டு இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளில எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். கேட்டால் எங்களிடம் நிதி இல்லை, மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்கிறது என்று மத்திய அரசாங்கத்தின் மேல் பழி போடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற மூன்று மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, இங்கே இரண்டு மொழி கொள்கை மாத்திரம் போதும், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இரண்டு மொழி கொள்கை மாத்திரம் போதும் என்று தமிழ்நாட்டிலே பெரும்பாலான மக்கள் விரும்புவதை இவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார். மத்திய அரசு கொண்டு வந்த அந்த தேசிய கல்விக் கொள்கையிலே அவர்கள் சொல்லி இருப்பது மூன்று, இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாணவர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை, அது ஏதாவது மற்ற தாய்மொழிகளை தாய்மொழியோடு சேர்த்து ஆங்கிலத்தோடு சேர்த்து மற்ற பிற மொழியை படிக்க வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் திமுக திமுக சேர்ந்த நிர்வாகிகளும் முதல்வரும் இன்றைக்கு போகிற இடங்களிலெல்லாம் இன்றைக்கு பொய் பிரச்சாரத்தில் ஏற்பட்டு இருக்கார். நேற்றோ முந்தா நாளோ அவர் பேசியதை பார்த்தேன். இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் அந்த திட்டத்திலே கையெழுத்து போட மாட்டேன் என்கிறார். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மாணவர்களுக்கு நலன் பறிக்க நான் விரும்பவில்லை என்றுதான் சொல்கிறார். மத்திய அரசை எதிர்த்து ஒரு பக்கம் அவர்கள் பேசினாலும் திமுகவின் கட்சி நிகழ்ச்சியில மத்தியிலே ஆள்கின்ற அமைச்சர்கள், மத்தியிலே உள்ள துணை ஜனாதிபதி போன்றவர்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று டெல்லிக்கு நடையாக நடக்கிறார்கள். சமீபத்தில் கூட கருணாநிதியின் நாணயத்தை, உருவம் பொதித்த நாணயத்தை வெளியிட மத்திய அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருந்தார். அதுக்கு அதற்கு முன்பாக கருணாநிதி அவர்களின் சிலையை திறக்க அப்பொழுது துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் வந்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் மத்திய அமைச்சர்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் நலனுக்காக இருமொழி கொள்கையைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், இங்கு மக்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள், மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லை என்று இங்கு ரோட்டிலே நின்று மறியல் செய்வதை விட்டுவிட்டு முதலமைச்சர் டெல்லியிலே சென்று பிரதமரிடம் கேட்டால் உறுதியாக அவர் தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை தருவார் என்பதுதான் உண்மை. மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ திட்டங்களை வழங்கி வருகிறது. ஆனால் முதலமைச்சர் அதையெல்லாம் மறைத்துவிட்டு அவர்கள் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது, மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக மனம் கொதித்து போயிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் திசை திருப்புவதற்கு இன்றைக்கு மீண்டும் மொழிப்போர் என்று பொய் பிரச்சாரங்களை செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் இங்கே வாழ்கின்ற மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். திமுக என்கிற தீய சக்தி அவர்கள் திருந்தவே மாட்டார்கள் என்பதற்கு இந்த ஆட்சி ஒரு உதாரணமாக தினம் தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நமது ராமேஸ்வரம் பகுதியிலே வாழ்கின்ற மீனவ சகோதரர்கள் இன்றைக்கு தின தினம் அவர்களின் வாழ்வாதாரத்திற்காக மீன்பிடி தொழிலை செய்ய முடியாமல் இலங்கை இராணுவத்தால், இலங்கை கடற்படையால் அவர்கள் சுடப்படுவதும் அவர்கள் கைது செய்யப்படுவதும் நமக்கு தமிழ்நாட்டிற்கு, இந்தியாவிற்கு பெரிய ஒரு பிரச்சனையாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எழுபத்தி நாலிலே இவர்கள் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே இருந்த பொழுது கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த பொழுது மௌனமாக இருந்தவர் கருணாநிதி என்பது உங்களுக்கு தெரியும். எப்படி மதுரைக்கு அருகே அரிட்டாப்பட்டியிலே டங்ஸ்டன் எடுக்கலாமா என்று கேட்ட பொழுது அதற்கு அனுமதி கொடுத்து விட்டு அந்த திட்டத்திற்காக டெண்டர் விட்ட பிறகு மக்கள், மதுரை மேலூர் பகுதி மக்கள் கொதித்தெழுந்த பொழுது முதலமைச்சர் அதிலே தனது தாங்கள் அனுமதி கொடுத்ததெல்லாம் மறைத்துவிட்டு போய் போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களின் முயற்சியால் மத்திய அமைச்சரும் மத்திய பிரதமரிடம் முறையிட்டு அந்த திட்டம் இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தடுத்து நிறுத்தப்பட்ட பிறகு ஸ்டாலின் அங்கே ஓடி சென்று முதல் மாலையை அவர் வாங்கி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு முதல்வரின் சேர் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கு ஒரு குடும்பத்தை, தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற குடும்பங்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட கட்சி ஒரு திமுகவின் தலைமை குடும்பமாகிய ஸ்டாலின் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு நிலவி வருகிறது. ஆனால் முதல்வரின் குடும்பம் மாத்திரம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. காரணம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிறோம் என்று சொல்லி இந்த அரசாங்கம் வேலை வாய்ப்பை தராத காரணத்தினால் போதாக்குறைக்கு பட்டி தொட்டியெல்லாம் இந்த கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்கத்தை ஏற்றிருக்கின்ற காரணத்தினால் வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்கள் இன்றைக்கு போதை மருந்து பழக்கத்திற்கு ஆளாகி கூலிப்படைகளாகி இன்றைக்கு ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் கொலை செய்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். இப்பொழுது நாம் எல்லாம் எண்ணி பார்க்கிறோம், அம்மா அவர்கள் முதல்வராக இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலே இதுபோல சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டது. அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே அது அமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி.